இன்று தேசிய அளவிலான மாபெரும் மக்கள் நீதிமன்றமானது வானூர் வட்டத்தில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இந்த மக்கள் நீதிமன்றத்தில் யாவருக்கும் நீதி பெற சம வாய்ப்பு என்ற அடிப்படையில் வென்றவர் தோற்றவர் என்ற வேறுபாடு இல்லாமல் சமரச முறையில் வழக்குகளுக்கு தீர்வு காண ஏற்பாடுகள் செய்யப்பட்டு, மாவட்ட உரிமையியல் நீதிபதி மற்றும் மாவட்ட குற்றவியல் நீதித்துறை நடுவர்களின் சார்பாக வானூர் வட்ட சட்டப்பணிகள் குழுவின் மூலம் தேசிய மக்கள் நீதிமன்றமானது 14/6/2025 அன்று நடைபெற்றது. இதில் திரளாக வழக்கறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மக்கள் நீதிமன்றத்தில் சமரசம் செய்யக்கூடிய வழக்குகள், நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், ப்ரீலிட்டிகேஷன் வழக்குகள் போன்ற வழக்குகள் இந்த மாபெரும் தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் வானூர் வட்ட சட்டப்பணிகள் குழுவின் சார்பாக சமரசத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தீர்வு காணப்பட்டன.